நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் தோழி தூய உற்பணிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பாள் இங்கு வாராத இடம். அனைவருக்கும் வணக்கம். குருமகா சன்னிதானம் அவர்களை போற்றி வணங்கிக் கொண்டு காளியப்பன் ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தை மற்றும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற மாத நிகழ்வின் தொடர்பாகவும் அல்லது பாதியில் நிறுத்தப்பட்டதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சென்ற மாதம் சேயோன், இது முதல்லயே நம்ம பேசினது தான், முருகனினுடைய வேலன் வெறியாட்டு என்பதை பற்றி நாம் பேச தொடங்கினோம். அது ஒரு சமயம் மாநாடு நடந்ததனால் இன்று இந்த மாதமும் தொடர்வதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். சேயோன் என்பதற்கு ஐயா அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள், முருகு என்பதற்கும் விளக்கம் கொடுத்தார்கள். சேவல் கொடியோன் என்பதனாலும் செம்மையான சிவப்பு என்பதனாலும் அல்லது சிவனுக்கும் பார்வதிக்கும் உரிய சேயோன் என்பதனாலும் பல்வேறு பொருள்கள் கூறப்படுகின்றன. இது இலக்கியத்துடன் இலக்கணத்துடன் எப்படி பொருந்துகிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். தம்பி சொன்ன மாதிரி இலக்கியம் காண்பதற்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தெரிந்தோ தெரியாமலோ கண்ணதாசன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அது ஒரு கருத்தாக இருந்தாலும் தொல்காப்பியத்தின் சிறப்பே என்னன்னா, இன்றைய காலகட்டம், இன்றைய பழைய காலகட்டம், வரப்போகும் காலகட்டம் அனைத்திற்கும் பொருந்துவதாக தொல்காப்பியம் இருக்கும். நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சூழல்களுக்கும் இலக்கணம் கூறுகிறார். அந்த இலக்கணம் இல்லாமல், அந்த வாழ்வியல் இல்லாமல் ஒரு திரைப்படமோ வேறு எதுவுமே ஒரு நாடகமோ இருக்க முடியாது. எப்படி ஒரு இசையில ஒரு 7 இதுதான் இருக்குங்கிற மாதிரி இந்த கூறுகள் தொல்காப்பியர் ஐயா கூறின கூறுகள் எல்லாம் தான் வாழ்க்கையில் இருக்கு. அது இல்லாம நாம எந்த ஒரு கலையையும் எடுக்க முடியாது. 64 கலைகள்லையும் அது இருக்கு. அதே மாதிரி போர் ஆகட்டும், களவாகட்டும், கற்பாகட்டும், அகத்திணை புறத்திணை, தொல்காப்பியர் கூறிய இசை செய்யுள் எல்லாமே வாழ்வியலுடன் தொடர்புடையது. தொல்காப்பியர் வாழ்வியலைத்தான் கூறியிருக்கிறார். வாழ்வியல் இல்லாமல் மக்களினுடைய வாழ்க்கை முறையை எந்த கலைகளிலும் கூற முடியாது. அதனால்தான் எல்லா அமைப்புகளிலும் தொல்காப்பியர் இல்லாமல் முடியாது அப்படிங்கிற ஒரு சிறப்பு தொல்காப்பியருக்கு இருக்கு. அந்த தொல்காப்பியத்திற்கு இருக்குங்கிறத தான் காளியப்பன் ஐயா அவர்கள் அவ்வளவு தூரம் அதை விடாம அதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அவர் தொல்காப்பியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு, பக்தி எல்லாம் கொண்டிருக்கிறார். எல்லாம் எங்களுக்கும் அப்படிதான். தம்பி சொன்ன மாதிரி அவருக்காவது சில சமயம் வேப்பம்பழம் கிடைக்குது, எங்களுக்கு அது கூட கிடைக்காது. இலக்கியம் அப்படின்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு ஏதாவது பேச்சுனா நாங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். எங்களை பேச சொல்றதுக்குரிய டைம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் இந்த காலகட்டம் இலக்கியம் தொல்காப்பியம் அப்படிங்கிறத யாரும் கேட்கவும் விரும்புறதில்லை. அந்த வேப்பம்பழத்தை நாங்க பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்கிறதா எங்களுடைய சந்தோஷமா இன்னைக்கு இருக்கு. அது எல்லா இலக்கியத்துக்குரிய சூழ்நிலையா இருக்கு இன்னைக்கு. அந்த நேரம் கிடைக்காம, நேரமின்மை, ஆர்வமின்மை தான். ஒருவேளை அதற்குரிய பொருள்கள் சரியா இன்றைக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாததும் ஒரு காரணமா இருக்கலாம். அதற்கும் நூல்கள் எழுதுவதற்கும் நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி கூட்டங்கள் சிறிய கூட்டங்களாக இருந்தாலும், வாய்ப்பு கிடைத்தும் கிடைக்காமல் இருந்தாலும் எங்களுடைய முயற்சிகளை நாங்கள் தொல்காப்பியருக்காக செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய இலக்கியத்தில் நான் வந்து வேலன் வெறியாடுதல் அப்படிங்கிறது இலக்கியத்துல எப்படி வந்து தாய் வந்து முதல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இதை நம்ம முதல்ல பேசியிருக்கோம். ஒரு சிறு அமைப்பா தலைவி வந்து தலைவனை விரும்புகின்றாள், தலைவன் திருமணத்திற்கு தள்ளி போடுகின்றான், அல்லது பல காரணங்கள் பிரிதல்னால அப்படின்னு ஓதல் பிரிவு இந்த மாதிரி எல்லாம் பல பிரிவுகள் நடக்கும் தலைவிக்கு. அப்படி பிரிதல்னால இருக்கலாம், அல்லது திருமணத்திற்கு பல்வேறு காரணங்கள்னால தலைவன் தள்ளி போடுறான். அந்த மாதிரி தள்ளி போடும் பொழுது தலைவியினுடைய உடலில் பல வேறுபாடுகள் தோன்றுகின்றன. அந்த வேறுபாடுகளை கண்டு தாய் ஐயமுறுகிறாள், அச்சமுறுகிறாள், சந்தேகமும் படுகிறாள், பயமும் படுகிறாள். என்ன சந்தேகம்? ஒருவேளை யாரையாவது அவள் நினைத்திருப்பாளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்துல இதனால் என்ன தீங்கு விளையுமோ, ஏன்னா அந்த காலத்திலே இருந்திருக்கு ஜாதி வேறுபாடுகள். இதெல்லாம் சில பாடல்கள்ல எங்க அப்பா பார்த்தா என்ன சொல்லுவாங்க, எங்க அண்ணன் பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு சில பாடல்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கு. அதே மாதிரி தலைவியே சொல்றா, உங்க ஊருக்கு எங்க ஊருக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு அவ சொல்றா. அந்த மாதிரி பல்வேறு இன்றைய காலகட்டத்தில் விளங்கக்கூடிய அனைத்து இடையூறுகளும் அன்றும் இருந்திருக்கின்றன. இன்றும் தாய் தந்தையர் ஊராருக்காக உற்றார் உறவினருக்காக பயப்படுற மாதிரியே அன்றும் பயப்பட்டிருக்காங்க. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அன்னைக்கு அலருக்காக பயப்பட்டார்கள். அலர் என்றால் அவமானம், தூற்றுதல், இதெல்லாம் அலர்னு சொல்லுவாங்க. அதற்காக பயப்பட்டார்கள். இன்று மிக மிக சோகத்துக்குரிய, வருத்தத்துக்குரிய, துயரத்துக்குரிய செய்தியாக பார்ப்பதென்றால், இன்றைய தாய் தந்தை தன்னுடைய மகளோ மகனோ காதலித்தால் அவர்களுடைய உயிருக்கு பயப்படுகிறார்கள், உயிரையே எடுத்து விடுகிறார்கள். என்னுடைய குழந்தையை உயிரை எடுத்துவிட போகிறார்களோ என்று அந்த காதலுக்காக அவர்கள் பயப்படுகிறார்கள். இப்படி காலம் காலமாக இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் சங்க இலக்கியத்தின் தோழியின் மன உணர்வு தாயினுடைய மன உணர்வு மாதிரி தோழியும் இதற்கு அஞ்சுகின்றாள் என்று தோழியை பற்றிய செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. சங்க இலக்கியங்களில் அதிகம் இடம்பெறுவது தோழியே. அகத்திணை மாந்தர்களில் தோழிகளுக்கு என்று ஒரு தனி சிறப்பிடம் ஒன்று. அது களவு, கற்பு என்ற இரு இடங்களிலும் இருக்கிறது. களவு என்பது பெற்றோருக்கு தெரியாமல், உற்றார் உறவினருக்கு தெரியாமல் திருமணத்திற்கு முன்பு சந்தித்து பழகுவது களவு. அது வட சொல்லிலிருந்து களவு என்று வந்திருக்கலாம். தொல்காப்பியர் களவு என்பது மறைத்தல் என்ற சொல்லிலும் வந்திருக்கலாம் என்று ஆய்வுக்குரியதாக இருக்கிறது. ஆனால் களவு என்பது தொல்காப்பியர் கூற்றுப்படி தொன்மை கருதி மறைப்பது என்று காதலை, அன்பை பிறருக்கு தெரியாமல் மறைத்து பழகுவதனால் அது களவு. இந்த மாதிரி ஆனதுனால அறத்தோடு நிற்றல் துறையில் தோழி பங்கெடுக்கிறாள். அறத்தோடு நிற்றல் என்றால் தோழி தன்னுடைய தலைவி, தனக்கு தோழியாக இருக்கக்கூடிய தலைவி இத்தகைய நான் முன்பு கூறிய எந்த துன்பத்தையும் அடைந்துவிடக் கூடாதே என்று அறத்தொடு நிற்கிறாள். அறம் என்றால் பல்வேறு வகையில் தோழி அறிவுரை கூறுவது. அது தலைவனிடமும் கூறுவாள், தலைவியிடமும் கூறுவாள். செவிலித்தாய் அவள் வழியாகவும் கூறுவாள். செவிலித்தாய் என்பவள் தோழியினுடைய தாய். தாய் தலைவியினுடைய தாய்க்கு ஒரு தோழி இருப்பா, அவ தான் குழந்தைங்களை பார்த்துப்பா, அவ செவிலித்தாய். இதெல்லாம் பாலமாக இருப்பது. அதே மாதிரி தோழிக்கு பல பெயர்கள் உண்டு. இகிலை, பாங்கி, சிலதின்னு பல பெயர்கள் உண்டு. இது பின்னர் தோழியாக மருவியது என்று ஆய்வு கூறுகிறது. அதாவது தோள் கொடுப்பான் தோழன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி தோளோடு தோள் நிற்றதனால், அதனால் அது செயலாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம். தோள் கொடுப்பதனால் தோழி என்று வந்தது. தலைவனின் பிரிவால் தோன்றுவது பசலை. பசலை என்றால் பச்சை நிறம். அது முகம் உடம்பு எல்லாம் பின்ன உடம்பு மூஞ்செல்லாம் அப்படி கருத்து வழிஞ்சு கிடக்கு அப்படின்னு. பச்சையினுடைய மறுவல் தான் கருப்பு. அது தோழி பிரிவாற்றாமையால் கருத்து போதல், பசலை அடைதல். அதாவது கரிய நிறம், ராமனுக்கு பச்சை நிறம்னு தானே சொல்றாங்க, ஆனாலும் அவன் கரிய நிறம். பச்சைக்கும் கருப்புக்கும் ரொம்ப வேறுபாடு கிடையாது, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா கருப்பு தான். பசலை கண்டு தோன்றியது. அலர் கேட்டு இச்சரித்தாள் அப்படின்னா, இச்சரித்தல் அப்படின்னா மக்கள் வம்பு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பெண்ணை இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு. உடனே தாய் என்ன செய்வா? வீட்டுல வச்சு அடைச்சிருவா. அதற்கு பெயர் தான் இச்சரித்தல். இதெல்லாம் இலக்கிய வார்த்தைகளாக இருக்கு. இலக்கிய வார்த்தையை நம்ம பேசும் பொழுது அது பொருள் தெரியாதனாலேயே இலக்கணம் நம்ம ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிடுறோம். ஆனா இதுக்கெல்லாம் பொருள் தெரிஞ்சா ரொம்ப எளிமையா இருக்கும். அதுல இச்சரித்தல் என்பது அன்னையினுடைய வேலையாக இருக்கிறது. வீட்டை வச்சு பூட்டிடுறதா இருக்கு. அதே மாதிரி அந்த வடிகாலாக தோழி இருக்கிறாள். அப்படி தோழி இருக்கும் பொழுது அவளுடைய மன வேறுபாடுகளை கண்டு அதற்கு காரணம் களவாக இருக்குமோ அல்லது அணங்காக இருக்குமோ, பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? எந்த தாய்மே சொல்லுவா, தன்னுடைய மகள் காதல் உற்றிருக்கும் பொழுது அவள் கண்டுபிடித்து விடுவாள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மனது இடம் தராது. ஏற்றுக்கொள்ளாதனால் அவள் வெறி பிடித்திருக்கிறது என்று வேலனை வெறியாட்டுவாள். இந்த இடத்துலதான் முருகன் தூதா வர்றாரு. நம்ம முருகனுக்கு தூது வந்தாங்க விநாயகர்னு நினைப்போம். ஆனா முருகன் தாய்க்கும் மகளுக்கும் இடையில் தூதாக வருகிறார். எப்படி வருகிறார் என்றால், வேலன் வெறியாட்டும் பொழுது முருகன் வாயிலாக தோழி சொல்கிறார், அவளுக்கு வெறியெல்லாம் இல்லை, பேயெல்லாம் பிடிக்கல, அவள் காதல் வயப்பட்டிருக்கிறாள், அவளுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்பதற்கு முருகன் சேயோன் துணையாக இருக்கிறதாக கூறலாம். சார்ந்த மரத்த பூலி எழிப்புகை கூட்டுவரை கமலு நாட என்ற பாடல் வழியாக ஐங்குறுநூறு பாடலில் தோழி தன்னுடைய தாயாகிய செவிலித்தாயிடம் கூறுகிறாள். வரைவு கடாதல்னா திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துகிறாள். பொருள் செல்வம், அன்பு, அருள், நடுவு நிலைமை, வன்மை முதலான பண்பு செல்வம் கொண்ட தலைவனை மருமகனாக ஏற்பது நமக்கு பெருமைதானே என்று செவிலித்தாயிடம் தோழி கூறுகிறாள். வேலன் வெறியாடும் பொழுது இது இந்த உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல்லாம் போகல, அவள் காதல் வயப்பட்டிருக்கிறாள், இத்தகைய பண்புகளை உடைய மருமகனை ஏற்றுக்கொள்வதில் என்ன தடை என்று தோழி தனது தாயிடம் சொல்ல, செவிலித்தாய் தாயிடம் சொல்ல திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. இந்த வகையில் சேயோன் உதவியாக இருப்பான் என்று இந்த மாநாடு முடிந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு சமயத்தில் சேயோனை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.